பாக்டீரியா கிருமிகளை பற்றி ஆராயத் தொடங்கினார். முதல் உலகப் போரில் அவர் இராணுவ மருத்துவ குழுவில் ஒரு கேப்டனாக இருந்தபோது சரியான மருந்து இல்லாமல் மடிந்து போன போர் வீரர்களின் நிலை அவரை சிந்திக்க வைத்தது. அந்த காலகட்டத்தில் கார்போலிக் அமிலம்தான் கிருமி கொல்லியாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் அந்த அமிலம் கிருமிகளை கொல்லும் அதே வேளையில் இரத்தத்தின் வெள்ளை அணுக்களையும் சில சமயம் அழித்து விடுகிறது. முதல் உலகப் போரில் சுமார் ஏழு மில்லியன் வீரர்கள் காயம்பட்டு இறந்தனர். அதன் பிறகுதான் கார்பாலிக் அமிலம் சரியான மருந்தல்ல என்பதை பிளெமிங்கும் அவரது பேராசிரியரும் உலகுக்கு அறிவித்தனர். அதோடு நின்றுவிட்டால் போதுமா? சரியான மருந்தை கண்டுபிடிக்க வேண்டாமா? உலகப் போர் முடிந்த கையோடு மீண்டும் தன் ஆராய்ச்சி கூடத்திற்கு திரும்பினார் பிளெமிங். கிருமிகளை கொல்லும் மருந்து வேண்டுமென்றால் முதலில் கிருமிகளின் தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எனவே தனக்கு கிருமி தொற்றக்கூடும் என்ற அச்சம் கூட கொஞ்சமும் இல்லாமல் பல வகை கிருமிகளை வளர்த்து அவற்றின் மீது சோதனைகளை செய்தார்.